ගුරුපත්වීම් ඉල්ලා උද්ඝෝෂණ ඉසුරුපාය ළඟ යුද පිටියක් පොලිසියේ තුනක් රෝහලේ සංවර්ධන නිලධාරී හතරක් රිමාන්ඩ් என்பதாக லங்காதீப பத்திரிகையில் ஒரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. நேற்றைய தினம் ஒன்றிணைந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நடத்திய போராட்டத்தின் பொழுது இடம்பெற்ற சம்பவமாகவே இது லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைகிறது. அதே நேரத்தில் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியில் குரு சங்வர்தன நிலதாரின்ஹா போலீசிய கெட்டை என்பதான தகவலும் இவ்வாறு தரப்படுகிறது. வீரதத்தா தெக்கு ஹத்தரக் ரக்ஷித பந்தனாகாரியட்டை என்பதான செய்தியாக இது அமையப்படுகிறது. எனவே எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட 4 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதனிடத்தில் 3 போலீஸ் அதிகாரிகளுக்கு வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்தியாகவும் அத பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறது. ஏனைய நாளேடுகளிலும் இது தொடர்பான தகவலை அவதானிக்கலாம். தினகரன் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு தருகிறது. ஒன்றிணைந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று ஆர்ப்பாட்டம், 3 போலீசார் காயம், ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. 4 ஆர்ப்பாட்டக்காரர்கள் கைதாகி 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் தடுத்து வைக்க நீதிமன்றம் உத்தரவு என்பதான செய்தியாகவே இதனை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இது தொடர்பிலான விரிவான தகவல் குறித்து நாம் பார்க்கும்போது அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அமைப்பினரால் கல்வி அமைச்சின் வளாகத்தில் நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது ஏற்பட்ட கைகலப்பில் போலீசார் 3 காயமடைந்துள்ளதோடு சந்தேக நபர்கள் 4 கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆசிரியர் பற்றாக்குறை நிலவிய போது பாடசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டிருந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை இவ்வாறு பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னணி நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தார்கள் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே இந்த உத்தியோகத்தர்களுக்கு மீண்டும் போட்டி பரீட்சை நடத்தி அதன் அடிப்படையில் அவர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதற்கு எடுக்கப்பட்டுள்ள தீர்மானத்துக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முற்பகல் 11 மணியளவில் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்த பட்டதாரிகள் ஒன்றியம் அமைப்பினர் பேரணியாக பத்ரமுல்லை சுருப்பாயுவில் அமைந்துள்ள கல்வி அமைச்சின் வளாகத்தை நோக்கி சென்றிருக்கிறார்கள். இதனால் 174 பேருந்து பாதை கொட்டாவ பொரளை வீதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டதோடு இரு மணித்தியாலங்களுக்கு மேல் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 500க்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கல்வி அமைச்சிற்குள்ளும் பிரவேசிக்க முற்பட்டார்கள். போலீசார் அவர்களை தடுத்த போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டிருக்கிறது. கல்வி அமைச்சுக்குள் செல்ல அனுமதித்ததன் காரணமாக அவர்கள் வீதியில் அமர்ந்து கொண்டதோடு கைது செய்யப்பட்டவர்களை அழைத்துச் செல்ல விடாமல் சிலர் போலீஸ் வாகனத்தின் முன்னால் அமர்ந்து கொண்டார்கள். போலீசாரை மீறி உட்பிரவேசிக்க முற்பட்ட போது ஏற்பட்ட அமைதியின்மையால் தான் ஒரு உப போலீஸ் அத்தியட்சகரும் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்களும் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இவ்வாறு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் அவர்களில் ஒருவர் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கல்வி அமைச்சருடன் அல்லது அமைச்சின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடலுக்கு இடமளிக்கும் வரை தாம் அங்கிருந்து செல்லப் போவதில்லை என தெரிவித்து சுமார் 5 மணி வரை வீதியில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பட்டதாரிகள் ஒன்றியத்தின் உறுப்பினர் விராஜ் மனரங்க, கடந்த அரசாங்கத்திடம் போராடி பெற்ற நியமனத்தை தற்போதைய அரசாங்கம் மறைத்து வைத்து காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது. ஸ்திரமான ஆட்சி அமைக்கப்படும் வரை அரசாங்கத்துக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது. அரசாங்கத்துடன் இது குறித்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் எமக்கு சாதகமான முடிவை வழங்குவதற்கு பதிலாக வேறு தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள நாம் தயாரில்லை என்பதை கல்வி அமைச்சரிடம் தெளிவாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். கடந்த 5 ஆண்டுகளாக நாம் பாடசாலைகளில் கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இருக்கையில் எமக்கு மீண்டும் பரீட்சைகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. 5 ஆண்டுகள் கற்பித்துக் கொண்டிருக்கும் எமக்கு மீண்டும் ஒரு பரீட்சை எதற்கு? ஏற்கனவே பரீட்சைகள் சித்தியடைந்த பின்னரே பட்டங்களை பெற்றிருக்கிறோம். எனவே கடந்த 5 ஆண்டுகளில் பாடசாலைகளில் கற்பித்து வரும் கோவிட் காலத்திலும் ஆசிரியர் பற்றாக்குறையின் போதும் பாடசாலை கட்டமைப்பை பாதுகாத்துக் கொடுத்தவர்களுக்கு எவ்வித பிரச்சனைகளுமின்றி நிரந்தர நியமனத்தை வழங்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். தேவையை முடிந்தவுடன் எம்மை துணைத்தறிய முற்பட வேண்டாம். எமது பிரச்சினைக்கு துரித தீர்வை வழங்காவிட்டால் கல்வி அமைச்சுக்கு முன் தொடர் சத்தியாகிரகத்தில் ஈடுபடுவோம். இவ்வித அனுபவமற்ற புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 3 நாட்கள் பயிற்சி வழங்கி அவர்களிடம் நாட்டின் நிர்வாக பொறுப்பை ஒப்படைக்க முடியும் என கற்பித்தலில் 5 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட எமக்கு ஏன் நியமனத்தை வழங்க முடியாது? எம்முடன் விளையாட வேண்டாம். அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய பாரிய அமைப்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை தூண்ட வேண்டாம் என எச்சரிக்கிறோம் என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கல்வி அமைச்சை நேற்றைய தினம் சுற்றி வளைத்ததால் இந்த பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது என்பதை நாம் இதன் மூலம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பில் நேற்றைய தினம் 4 கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமான தகவலாகவே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் 4 ஆர்ப்பாட்டக்காரர்கள் கைதாகி 10ஆம் தேதி வரை அவர்களுக்கு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் நிஹால் தல்துவ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது இடம்பெற்ற சம்பவங்கள் குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது போராட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் முயன்ற போது போராட்டக்காரர்களால் நடத்தப்பட்ட தாக்குதலில் போலீசார் 3 காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காயமடைந்தவர்களில் ஒரு உப போலீஸ் பரிசோதகர் மற்றும் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் அடங்குகிறார்கள். அவர்களில் இருவர் முல்லேரியா வைத்தியசாலையிலும் ஒருவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலும் இவ்வாறு அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறுகிறார். எனவே ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸ் உத்தியோகத்தர்களை கத்தியால் அல்லது பிளேடுகளால் வெட்டியிருக்கலாம் எனவும் இங்கே சந்தேகிக்கப்படுகிறது. இதேவேளை கல்வி அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு குழப்பத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நால்வரையும் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை விளக்கம் வைக்குமாறு கடுவல நீதவான் கமல் விஜயசிறி இவ்வாறு உத்தரவிட்டிருக்கிறார். ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இணை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நால்வர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக இந்த செய்தியினை நாங்கள்